உங்க வீட்ல இருக்கிற smart bulb, smart A C, smart door lock இதெல்லாம் இன்டர்நெட்டோட எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இந்த சீம்லெஸ் கனெக்டிவிட்டிக்கு பின்னாடி electrical engineering ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. இந்த வீடியோல அதை சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Welcome to Tech E Master channel. I O T டிவைசஸ்னா என்ன? ஐஓடினா இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ். நார்மல் டிவைசஸை இன்டர்நெட்டுக்கு கனெக்ட் பண்ணி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண ஹெல்ப் பண்றது தான் I O T. Example, smart fan, smart meter, smart street light. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா டேட்டா சென்ட் பண்ணும், டேட்டா ரிசீவ் பண்ணும். Electrical power first step. I O T device work ஆகணும்னா பவர் ரொம்ப முக்கியம். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்ல power supply design, voltage regulation, current control இதெல்லாம் கரெக்டா இருந்தாதான் டிவைஸ் ஸ்டேபிளா ஒர்க் ஆகும். பேட்டரியில ரன் ஆகுற ஐஓடி டிவைசஸ்க்கு பவர் எஃபிஷியன்சி ரொம்ப important. Sensors and actuators. I O T டிவைஸ்ல sensors இருக்கும். Example, temperature sensor, motion sensor, current sensor. இந்த சென்சர்ஸ் ரியல் வேர்ல்ட்ல நடக்கிற சேஞ்சஸை டிடெக்ட் பண்ணும். ஆக்சுவேட்டர்ஸ் என்ன பண்ணும்னா, கமாண்ட் வந்தா ஃபேன் ஆன் பண்ணும், லைட் ஆஃப் பண்ணும். சென்சர்ஸ் பிளஸ் ஆக்சுவேட்டர்ஸ் ப்ராப்பரா ஒர்க் பண்ணா எலக்ட்ரிக்கல் டிசைன் ரொம்ப important. Controller and circuit design. I O T டிவைஸோட பிரெயின்னா micro controller. அதை சுத்தி கரெக்டா சர்க்கியூட் டிசைன் பண்ணா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரோட job. P C B design, component selection, protection circuits இதெல்லாம் இல்லைனா டிவைஸ் ஃபெயிலியர் சான்ஸ் இருக்கும். Communication and connectivity. I O T devices WiFi, Bluetooth, LoRa, Zigbee மாதிரி டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணும். சிக்னல் ஸ்டேபிளா இருக்க antenna design, power level control ரொம்ப முக்கியம். இதெல்லாம் electrical engineering நாலேஜோட டிசைன் பண்ணுவாங்க. Safety and protection. I O T devices கண்டினியூஸா work பண்ணும். Over voltage, short circuit, heat problem வரக்கூடாது. அதான் fuse, protection circuits, earthing. Electrical engineers இதெல்லாம் டிசைன் பண்ணுவாங்க. Real world applications. I O T plus electrical use ஆகிற ஏரியாஸ்ல smart homes, smart factories, smart cities, smart energy systems. இந்த ஃபீல்டுக்கு ஃபியூச்சர்ல ரொம்ப டிமாண்ட் இருக்கும். கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டி. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ்க்கு ஐஓடி ஃபீல்ட்ல நல்ல கெரியர் சான்ஸ் இருக்கு. ஸ்கில்ஸ் தேவை: basic electronics, power systems, sensors knowledge, communication basics. I O T plus electrical, future proof career. Summary. ஷார்ட்டா சொல்லணும்னா, ஐஓடி டிவைஸ் ஒர்க் ஆகிறதுக்கு சாஃப்ட்வேர் மட்டும் போதுமில்ல. பவர், சென்சர்ஸ், சர்க்கியூட்ஸ், கம்யூனிகேஷன் இதெல்லாம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கோட பேஸ்ல தான் இருக்கு. இந்த வீடியோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐஓடி இல்ல எலக்ட்ரிக்கல் டாபிக்ஸ்ல வேற டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க.